கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவி சின்னம்மா வழிகாட்டுதலின்படி செயல்படும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வேண்டுகோளுக்கு இணங்க கழக உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விருதுநகர் மேற்கு மாவட்டம் சிவகாசி நகர 1வது வார்டில் 2வது கட்ட புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் கழக அம்மா பேரவை துணை செயலாளர் திரு கந்தசாமி தலைமையில் நடைபெற்றது. பெண்கள் மற்றும் இளைஞர்கள் ஆர்வமுடன் தங்களை உறுப்பினர்களாக கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மீனவரணி செயலாளர் NM Mariyappan, தொழிற்சங்க நகர தலைவர் ராமநாதன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நகர தலைவர் ஜேம்ஸ் ஆசிர்வாதம் உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருச்சி மாநகர் மாவட்டம் ஜங்ஷன் பகுதி கழக நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் மாநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் ஜே சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர்கள் திருமதி சாருபாலா தொண்டைமான், பாலை அமர்மூர்த்தி, தொகுதி பொறுப்பாளர் ஜோதி உள்ளிட்ட மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகளும் ஜங்ஷன் பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகளும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட Kazhagam சார்பில் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் திரு துரை மணிவேல் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வாக்காளர் பட்டியலில் சேர்த்தல், நீக்கல் தொடர்பாகவும் மற்றும் கழகத்திற்கு புதிய உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இதில் ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு மருதை, திரு புகழேந்தி, நகரச் செயலாளர் திரு தமிழரசன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் OPS, EPS அணியைச் சேர்ந்த 25க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கழகத்தில் இணைந்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகளில் இருந்து விலகி நாகர்கோவிலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் கழக அமைப்பு செயலாளர் திரு KT Pachaimal முன்னிலையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதில் மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் திரு லட்சுமணன், கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் திரு இமாம் பாதுஷா, நகர செயலாளர் திரு அக்ஷயகண்ணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.